அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுறேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்தோட குண நலன்கள், பண்புகள் எப்படி இருக்க போகுது? இந்த ராசி பிறந்தா நீங்க இப்படிதான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம். ஒளி தத்துவத்திற்கான காரக கிரகம் சூரிய பகவான். அவருடைய வீட்டுல பிறந்த நீங்க எப்பவுமே சூரியனுடைய ஆதிக்கம் ரொம்ப அதிகமா இருக்கும். மற்ற ராசியை பொறுத்த எல்லாமே ரெண்டு ஆதிபத்தியம் வருங்க. ஆனா சூரியனும் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சந்திரனும், இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் ஒரே ஆதிபத்தியம். அதாவது ஒரே வீடு, மூலத்திரிகோணம் பலம் பெறக்கூடிய வீடு. சிம்மத்தை பொறுத்தவரையும் சிங்கம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். எப்பவுமே கர்ஜனையான பேச்சு. 1000 பேர் மத்தியில உட்கார வச்சிருந்தாலுமே இவங்களுடைய பேச்சு ரொம்ப தெளிவா இருக்கும். இவங்க பேசுறத 10 பேர் எப்பவுமே கேட்டுட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து தான் சொல்றதுதான் சரி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலுமே எந்த ஒரு விஷயத்திலையுமே காம்ப்ரமைஸ் அடையாத பேச்சுங்க. ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா பழமைவாதுன்னு சொல்லலாம். இது இப்படியே இருக்கு, எங்களோட குடும்பம் பாரம்பரியமான குடும்பம், எங்களோட விஷயத்துல நாங்க இது ரொம்பவே பாரம்பரியமா போட்டி வந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எப்பவுமே பழமை மாறாத பண்பு, ரொம்பவே தன்மையான பேச்சு. 1000 கோடிக்கு சொந்தக்காரங்களா இருக்கட்டும், 1000 ரூபா வச்சிருக்கட்டும், சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்துல பிறந்தவங்க தன்மையா பேசுவாங்க. தான் சொல்றத அடுத்தவங்க கேட்கல, தனக்கு ஒரு கெடுதல் நினைச்சிட்டாங்க அப்படிங்கும்போது மட்டும்தான் ரொம்பவே வெளிப்படையா வந்து பாத்தீங்கன்னா எதிர்த்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. அது வரையுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப காமா போல்டா நம்ம சொல்ல வந்த கருத்தை 1000 பேர் எதிர்த்தாலும் சரி, 2000 பேர் எதிர்த்தாலும் சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. சின்ன வயசுல செட்டில் ஆகும்னு நினைப்பாங்க. சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, நல்லா பாத்தீங்கன்னா 7 வயசு 8 வயசுல அம்மா நான் இப்படி வளரணும், அம்மா நான் இப்படி வாழணும், அம்மா நான் இந்த கார்ல போகணும், அம்மா நான் வெளிநாட்டுல போய் படிக்கணும் அப்படின்னு குழந்தைகள்லாம் சொல்லுதுன்னா நிச்சயமாக இந்த ராசி மற்றும் இந்த லக்னத்துல இருக்கிறத பார்க்க முடியுது. சின்ன வயதிலேயே அதிகபட்ச கனவு, கற்பனை, ஆசைகள் இது எல்லாத்துக்குமே பெயர் போன ராசி. அதே போல அதற்கு உண்டான அளவுக்கு உழைப்பு இருக்காம். எல்லாத்துக்கும் தாங்க கனவு கற்பனை இருக்கு. அதுக்கு உண்டான எஃபர்ட்ஸ் எல்லாருமே போட்டு ஜெயிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. சிம்மம் டே ஒன்னுல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருச்சுன்னா அந்த விஷயத்த விடாம அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்னன்னு ரொம்ப கத்துக்கிட்டு போகக்கூடிய ராசி. வந்த வழி வாராத மறக்காம இருக்கக்கூடிய ராசி. 1000 பேர் வந்து நல்லது பண்ணினாலுமே கெட்டது பண்ணினாலுமே இவங்கெல்லாம் எனக்கு இந்த சூழ்நிலை நல்லா பண்ணியிருக்காங்க, இந்த தேதி, இந்த நாள், இந்த நேரத்துல இவங்கெல்லாம் எனக்கு நல்லது பண்ணியிருக்காங்க அப்படின்னு பின் பாயிண்டா வச்சிருக்கக்கூடிய ராசி. தன்மானம், கௌரவம் ரொம்ப அதிகமா பார்க்கக்கூடிய ராசி. இந்த தன்மானத்துக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தா அது எவ்வளோ பணம் வந்தாலும் சரி போயிட்டே இரு அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி. ஒரு துளி வந்து பாத்தீங்கன்னா தப்பு அப்படின்னு இவங்களை சொல்லவே முடியாது. நடுநிலையா பேசுறாங்க. இவங்களை கூட்டிட்டு போனா உனக்குன்னு பேச மாட்டாங்க, எனக்குன்னு பேச மாட்டாங்க. நடுநிலையா நேர்மையா என்ன இருக்கோ அதுதான் பேசுவாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு பெயர் போன ராசி. நிறைய விஷயங்கள் வாழ்க்கையிலே இவங்க மத்தவங்களுக்காக விட்டு கொடுத்துருக்காங்க. தன்னுடைய குடும்பம், தன்னுடைய அண்ணன், தன்னுடைய தங்கச்சி அப்படியே கூட்டு குடும்பமா அதை பொத்தி பாதுகாத்து வளர்த்தக்கூடிய ராசி. அது கடைசியா பிறந்திருந்தாலும் சரி, முன்னுக்கு பிறந்திருந்தாலும் சரி, அந்த கூட்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்துக்கு ரொம்பவே சூப்பரா பொருந்தும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா என்ன இவங்க கிட்ட உதவி பண்ணவே கடைசி காலத்துல இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா பழி வாங்கிட்டு போயிடுவாங்க. அதுவுமே தெரிஞ்சே தான் நான் ஏமாறக்கூடிய ராசி. அதை முக்கியமா சொல்லியே ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இவன் தான் என்னை ஏமாத்த போறான் தெரிஞ்சே வந்து பார்த்தீங்கன்னா யதார்த்தமா நம்மள மாதிரியே எல்லாரும் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயத்துல ஏமாந்தர் கொடுக்கக்கூடிய ராசியும் கூட. அதே போல பில்டப், எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலுமே இந்த பில்டப் அப்படிங்கிறது சிம்மத்துக்கிட்ட இருக்கவே இருக்காதுங்க. ஒண்ணுமே தெரியாதவங்க கூட 1000 பில்டப் பண்ணிட்டு இருப்பான். ஆனா எல்லாம் வச்சுக்கிட்டு ரொம்ப அமைதியா இருக்கக்கூடிய ராசி. நல்லவங்களுக்காக தன்னுடைய உயிரையும் நைட்டு 10 மணிக்கு 11 மணிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் முன்னால அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரயோஜனம் இல்லை அப்படின்னாலும் வந்து நிற்கக்கூடிய ராசி. அது வந்து பிரயோஜனப்படுது படல, நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க ஹெல்ப் பண்ணல, ஒரு ஃபோன் காலுக்கு கூப்பிட்டோன்னே ஓடி வந்து உதவி செய்யக்கூடிய நண்பர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம். அதே போல் நிறைய விஷயங்கள் பயணத்துக்கு ரொம்பவே அதிகபட்ச முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ராசி. ரயில் வண்டி எப்படிங்க, அதே மாதிரி நம்மளுடைய குடும்பத்தை அப்படியே கட்டுக்கோப்பாக இழுத்துட்டு போகக்கூடிய ராசி. என்ன விஷயம் வந்தாலுமே சிம்மத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணையோ பையனையோ கல்யாணம் பண்ணி கொடுத்து பாருங்க, அது எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் கடைசி வரை அந்த குடும்பத்தை இழுத்துட்டு போறதுக்கு தான் பார்ப்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் விட்டு வெளியே வரமாட்டாங்க. அந்த மாதிரி ரயில் வண்டி மாதிரி தொடர் வண்டி மாதிரி ஒரு விஷயத்த வந்து பார்த்திங்கன்னா கடைசி வரை கையில் பிடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அதற்குண்டான முயற்சி எஃபர்ட்ஸ் போடுவாங்க. சிலதெல்லாம் பரவாயில்ல போனால் போயிட்டு போகுது அப்படிங்கிற எப்படிங்க டக்குன்னு இப்படிலாம் மனசு மாறுறீங்க அப்படின்னு சொல்லலாம். சிம்மத்தை பொறுத்தவரையும் குடும்பம் அப்படிங்கிறது ஒன்று அமைஞ்சிருச்சுன்னா அதை காப்பாத்துறதுக்காக ரொம்பவே போராடுவாங்க, கடுமையாக போராடுவாங்க. அதற்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கடினமான முயற்சி. என்ன விஷயங்கள் ஜீரோ இருக்கோ அதை இன்னைக்கு சொல்லிட்டீங்கன்னா 10 நாள்ல சரி பண்ணிடுவாங்க. அதுக்கு நீங்கள் ஏற்ற மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா நினச்சி அந்த விஷயத்த பண்ணி கொடுக்கக்கூடிய ராசி. மன உளைச்சல்கள் அப்பப்போ வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் லெவல் டவுன் ஆகக்கூடிய ராசி. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்கு 7ஆம் இடத்ததிபதி வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வர பகவானாக இருக்கிறதுனால அப்பப்போ சில டவுன்ஃபால் வந்துட்டே இருக்கும். இந்த ராசியை பொறுத்தவரை ரொம்ப நிறைய போராட்டம் பண்ணி வாழ்க்கையில ஜெயிக்க வேண்டியதாக இருக்கும். தனித்துவமாக இருக்கிறதுனால நிறைய பேர் கூட இவங்களுக்கு சண்டை சச்சரவுகள் அதிகமாக வரும். என்ன சொன்னாலுமே என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, நான் அதிகாரமாக பேசுகிறேன் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நான் யதார்த்தத்தை பேசுகிறேங்க, மனசுல ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேசுறது இல்லையேங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா மற்றவங்க உங்களை தப்பாவே புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாமே இந்த ராசியோட பண்புகள். இங்க இருக்கக்கூடிய கேது நட்சத்திரம் பாருங்க, நான் இப்படிதான் நீ சொல்றது இருந்தா கேட்கறேன்னா அந்த கேளு, இல்லைன்னா போயிட்டே இரு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க இருக்கக்கூடிய சுக்கிரன் நட்சத்திரம் என்ன நம்ம பிறந்திருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல இருந்தே நம்ம பிறக்கும்போது ஒரு 10% முன்னேற்றம், 20% முன்னேற்றம், நம்ம படிச்சு வழி வரும்போது ஒரு 40% முன்னேற்றம். மற்ற ராசியை கம்பேர் பண்ணும்போது இங்க இருக்கக்கூடிய கேது நட்சத்திரம் சரி, இங்க இருக்கக்கூடிய சுக்கிர நட்சத்திரம் சரி, அதே போல சூரிய நட்சத்திரம், சூரிய நட்சத்திரம் சொல்லவே தேவையில்லைங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரமா இருக்கும். மிகுந்த ஆளுமை தன்மை. கேது நட்சத்திரத்தை விட சுக்கிர நட்சத்திரத்தை விட சூரிய நட்சத்திரத்துல பிறக்கும்போது நமக்கு மிகுந்த ஆளுமை தரும். ஏன்னா சூரியன் தன்னுடைய சுயசாரத்துல மூல திரிகோணம் வீட்டுல இருக்கக்கூடிய வீட்டுல நம்ம நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய வீட்டுல பிறந்திருக்கனால இதுக்கு தனி மதிப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். அப்ப இவங்க 10 பேர் முன்னாடி 10 சிம்மராசி இருந்தாலுமே அந்த 10 பேர் முன்னாடி இவங்க தனித்திறமையா தெரிவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த சூரியனோட நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். அதே போல சோம்பேறித்தனம் அளவே இருக்கவே இருக்காதுங்க. நாளை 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 அப்படிங்கிற விஷயங்கள் சிம்மத்துக்கிட்ட இருக்கிறது. என்ன விஷயம் இருந்தாலுமே அதை பண்ணி முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்க. கம்பீரம், தன்மானம், கடைசி வரையும் போராடக்கூடிய குணங்கள் இதெல்லாமே அதிகம். நெகட்டிவ் என்னன்னு கேட்டீங்கன்னா பிளான் பண்ண மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா போற போக்குல செஞ்சுக்கலாம், கடைசி நேரத்துல பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம் விட்டுருவாங்க. அந்த கடைசி நேரம் விடுறதுனாலயே வாழ்க்கையில நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸும் சீக்கிரம் மிஸ் பண்ணிடுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நான் யோசிக்காம போயிட்டேன், அவசரத்துல நான் முடிவு எடுத்துட்டேன், ஏன்னு எனக்கு இப்படி தெரியல அப்படிங்கிற மாதிரி கடைசி நேரத்துல அப்பவுமே எது போயிட்டாலுமே பெருசா வருத்தப்படுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா வருத்தப்பட மாட்டாங்க. இது போயிட்டா என்ன, இன்னொன்னு வரப்போகுது நமக்கு அப்படிங்கிற மாதிரி மனசை ரொம்பவே மெல்லிசாவும் சலனமாவும் வச்சுக்கக்கூடிய நபர்கள். அப்பப்ப மன இறுக்கங்கள் ரொம்ப அதிகமா வரும். சிம்மராசியை பொறுத்தவரை மன இறுக்கங்கள் இல்லாம இருக்கவே இருக்காது. ராசிக்கு 7ஆம் அதிபதி சனீஸ்வர பகவானால மன இறுக்கம் அதிகமா இருக்கும். அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மனசு விட்டு பேசவே மாட்டாங்க. என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு சொல்லு அப்படின்னு 10 பேர் கேட்டா மட்டும்தான் இவங்க யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க கிட்ட மட்டும்தான் சொல்லுவாங்களே தவிர்த்து மத்தவங்க யாருக்கிட்டையுமே சொல்லாத கூடிய ராசி. நம்ம நினைச்சதை நம்ம தான் சாதிக்கணும். சும்மா அடுத்தவங்க கிட்ட சொல்லி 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 பெருமைப்படக்கூடாது. இவங்க கிட்ட சிம்மத்துக்கிட்ட இருக்க பொறுத்தவரையும் வந்து பாத்தீங்கன்னா என்ன இருக்குது, அதாவது என்ன பொருள் வச்சிருக்காங்க, என்ன இடம் வச்சிருக்காங்க, என்ன வீடு வச்சிருக்காங்கன்னு அவங்க கிட்ட நீங்க பார்த்து கேட்டு அவங்களா சொன்னாதான் தவிர்த்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா பார்த்து கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியாது. அந்த அளவுக்கு நிறைய சீக்ரெட்ஸையும் மெயின்டைன் பண்ணக்கூடிய ராசியாக நல்ல வெள்ள மனசுக்காரங்க ராசி. எந்த ஒரு விஷயமே வந்து நெகட்டிவ் வந்து சிம்மத்தை பொறுத்தவரை சொல்லவே சொல்லாதுங்க. எனக்கு பிடிக்கவே இல்லை இது அப்படிங்கிற மாதிரி தெளிவா பேசிடுவாங்க. எப்பவுமே இந்த சாஜு பேசுறது, நிதானமா பேசுறது, யோசிச்சு பேசுறது, ரெண்டு மைண்டா பேசுறது, இதெல்லாமே சிம்மத்துக்கிட்ட எடுபடவே படாது. என்ன ஒன்னே ஒண்ணு, எல்லாரையும் ஏமாந்துருவாங்க. எந்த விஷயம் எடுத்தாலுமே தன்னை மாதிரியே எல்லாரும் இருப்பாங்க அப்படின்னு ஏமாற்றம் மட்டும்தான் சிம்மத்தை பொறுத்த வரையும் அதிகமா இருக்கும். அதை தவிர்த்து மற்றவங்க வந்து என்னதான் பேசியிருந்தாலும் 10 வருஷம் கழிச்சு 15 வருஷம் கழிச்சு அவங்க காலிலேயே போய் விழுந்துருவாங்க. ஆனா அவங்க அதுக்கு நல்லவங்களா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு குவாலிஃபையை வச்சு வாழ்க்கையில எல்லா இடத்துலையுமே ஜெயிக்கக்கூடிய ராசி. இருக்கக்கூடிய 12 ராசிலையும் முதல் தர யோகம் உள்ள அதிகபட்ச ராசியாக சிம்ம ராசி இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சிம்மத்தை பொறுத்த வரையும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவானையும் மற்றும் சிவன் இவங்க 2 பேரும் எவ்வளவு தூரம் கும்புறீங்களோ வாழ்க்கையில அவ்வளவு தூரம் வளர்ச்சிகள் காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறது எந்த மாற்றம் இல்லை. சூரியன் எப்படிங்க அந்த மாதிரி எப்பவுமே ஒளி மங்காம பிரகாசமாக இருக்கும் இந்த சூரியனுடைய ராசி மற்றும் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய வாழ்க்கை. என்னைக்குமே எவ்வளவு ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும், தடைகள் இருந்தாலும், தாமதம் இல்லாமல் இருந்தாலும் அதையெல்லாம் மீட்டு வெளியே வந்து ஜெயிச்சு போராடி ஜெயிக்கக்கூடிய ராசியாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. இப்போ நீங்கள் கேட்டு இருந்தது எல்லாமே ராசியோடைய பொது பலன்கள் தான். லக்னத்தை பொறுத்தும் லக்னாதிபதி பொறுத்தும் பலன்கள் நிச்சயமாக மாறுபடும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவு உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.